வணக்கம், இது Aathitamizhachi YouTube சேனல். நான் உங்கள் Aathi Tamizhachi. 1-2-2024 தை மாதத்தின் 18ஆம் நாள் வியாழக்கிழமை, பிப்ரவரி மாதத்தின் முதல் நாள். இந்த நாள்ல வாராஹி தேவி வழிபாடு செய்யறவங்க உங்கள் தீராத கஷ்டம் தீர, பண பிரச்சனை தீர மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. மிக மிக எளிமையான விஷயம்தான். இன்னைக்கு காலையில இருந்து நைட்டுக்குள்ள உங்களுக்கு எப்போ டைம் கிடைச்சாலும் மிக எளிமையான இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சிருங்க. கடன் தீர்வதற்கும் பிரச்சனைகள் தீர்வதற்கும் ஏகப்பட்ட பரிகாரங்களையும் பூஜை முறைகளையும் விரத முறைகளையும் தொடர்ந்து நம்ம சேனல்ல நான் பதிவு செய்துட்டே இருக்கிறேன். நான் போடக்கூடிய தொகுப்புகள்ல எது உங்களுக்கு சாத்தியமோ, எதன் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ அதை தேர்ந்தெடுத்து செய்யுங்க. உங்க கர்ம வினையின்படி உங்களுக்கான பலன் ரொம்ப சீக்கிரமா உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். ஏன்னா ஒரு சிலருக்குலாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 3 நாட்கள்ல நடக்கக்கூடிய விஷயம் 3 மணி நேரத்துல நடக்கும். 3 மணி நேரத்துல நடக்கக்கூடிய விஷயம் 3 நிமிஷத்துல நடக்கும். ஆனா ஒரு சிலருக்கு 3 நிமிஷத்துல நடக்க வேண்டிய விஷயம் 3 நாள் கழிச்சு நடக்கும். காரணம் என்னன்னா, அந்த கர்ம வினைப்படி அவங்க தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவ கணக்கின்படிதான் நம்ம வழிபாட்டுக்கான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்க. தொடர்ந்து நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகளை தொடர்ந்து பார்த்து வாராஹி தேவி வழிபாட்டை முழு மனதோடு நீங்க என்ன நம்பி செய்ய வேண்டாம், வாராஹி தேவியை நம்பி செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு அதற்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். வியாழக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப மங்களகரமான நாள். விடிந்தால் தைவெள்ளி, அதுவும் மாதத்தின் முதல் நாள் குரு பகவானுக்குரிய நாளாக இருக்கு. குரு பகவானுக்குரிய தானியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கொண்டைக்கடலை. ஒரு கைப்பிடி கொண்டைக்கடலை எடுத்து உங்க கையில வச்சுக்கோங்க. இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல மந்திரம் நான் பதிவு செய்திருக்கிறேன். மந்திரம் உங்களுக்கு வரல அப்படின்னா நீங்க குரூப்ல இருந்தீங்க அப்படின்னா குரூப்ல பாருங்க. நான் உடனடியா சேனல்ல வந்து வீடியோ போட்ட உடனே அதை நான் குரூப்ல போஸ்ட் பண்ணிடுவேன். அதுல கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்திருக்கிற விஷயத்தையும் நான் போட்டோ எடுத்து குரூப்ல போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதை பார்த்தே சொல்லுங்க, தவறு கிடையாது. அப்படி உங்களுக்கு நீங்க குரூப்ல இல்ல அப்படின்னா தனிப்பட்ட முறையில 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு என்ன தொடர்பு கொண்டு கேளுங்க. வாட்ஸ்அப்ல கேளுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன். நமது சேனல் சார்பாக நான் அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேங்க. அடுத்த பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் தீர குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் தீராத பிரச்சனைக்கு சிறப்பு பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றி விளக்கம் கொடுக்கிறேன். தை அமாவாசை என்றும் சிறப்பு யாக வேள்விக்கு வந்து ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஏன்னா நிறைய பேர் அவங்களுடைய சொந்த பிரச்சனைக்கு பதிவு செய்திருக்கிறீங்க. அதெல்லாம் சரி செய்யறதுக்காக அமாவாசை என்றும் ஒரு யாகத்துக்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த யாகத்துல உங்களுடைய பிரச்சனை தீர்வதற்கும் நீங்க பரிகாரம் செய்துக்கணும் அப்படின்னு விரும்புனீங்க அப்படின்னா வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க, தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். தினம் ஒரு கைப்பிடி கொண்டைக்கடலை எடுத்து உங்க உள்ளம் கையில வச்சுக்கோங்க. உங்க குலதெய்வத்தையும் குரு பகவானையும் வாராகி தேவியையும் மனதார நினைத்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்திருக்கிற மந்திரத்தை 27 முறை சொல்லிட்டு அந்த கொண்டைக்கடலையை தண்ணிக்குள்ள போட்டுருங்க. அவ்வளவே தாங்க. அதை கொண்டு போய் உங்க பூஜை அறையில வச்சிருங்க.
காலையில இருந்து இரவுக்குள்ள உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ அப்ப வந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. மறுநாள் தை வெள்ளிக்கிழமை காலை விடிந்ததும் அதை எடுத்து நீங்க பசுவுக்கு தானமா கொடுத்துருங்க. உங்க வீட்டுல வியாழக்கிழமை முழுவதும் உங்கள் பூஜை அறையில் ஊறிய அந்த கொண்டைக்கடலையை நீங்க பசுவிற்கு தானமா கொடுக்கும் போது 30 முக்கோடி தேவர்களின் அருளும் ஆசையும் கிடைக்கும். மனிதன் கடனாளியாக வாழ்வதற்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கர்ம வினைதான். அந்த கர்ம வினை தீரணும் அப்படின்னா முன்னோர் சாபம் நீங்கணும், 30 முக்கோடி தேவர்களின் அருளும் ஆசையும் கிடைக்கணும். அப்ப இப்படி நாம பூஜையில இந்த தாந்திரிகத்தை செய்து அதை பசுவுக்கு கொடுக்கும் போது இவங்க ரெண்டு பேர்த்தோட ஆசீர்வாதமே உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. ரொம்ப எளிமையான இந்த விஷயத்த நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களையும் செய்ய சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.